தமிழகத்தில் உள்ள இலங்கை ஏதிலிகள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. போராட்டத்தில் குதித்த மக்கள். மியன்மாரில் தேர்தல் திகதி அறிவிப்பு. ஏர் கனடா விமான பணியாளர்கள் பணிக்கு திரும்ப உத்தரவு. அமெரிக்காவில் அதிர்ச்சி. சிறுமிகளை காதலனுக்கு விருந்தாக்கிய பெண் பராமரிப்பாளர். இருபத்தெட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை. வருங்கால மன்னரின் லீலைகள் அம்பலம். கடல் எல்லையில் சுற்றி திரியும் சீனாவின் போர் விமானங்கள். உஷாரான தைவான். வர்த்தகத்தை மீட்டெடுக்குமாறு வலியுறுத்தி ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நோர்வேயின் வருங்கால மன்னரான இளவரசர் ஹாகோனின் வளர்ப்பு மகனும் பட்டத்து இளவரசி மேட்டோ மாரியட்டின் மகனுமான மாரியஸ் போர்காபி மீது நான்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் உட்பட மொத்தம் முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் அரச குடும்பத்தின் மீது படிந்த ஒரு பெரும் களங்கமாக பார்க்கப்படுகின்றது. மாரியஸ் போக்பி ஹாய்பி இளவரசி மேட்டோ மாரிட் இளவரசர் ஹொக்கோனை திருமணம் செய்வதற்கு முன்பு அவருக்கு பிறந்த மகன். நோர்வேயின் அரியணைக்கு வாரிசாக இல்லாத போதும் அரச குடும்பத்தினருடன் நெருக்கமாக இருந்ததால் அவருக்கு பெரும் சிறப்புரிமைகள் உண்டு. ஆனால் இவரது வாழ்க்கை எப்போதும் சர்ச்சைகளுடனேயே இருந்துள்ளது. போதைப்பொருள் பயன்பாடு, குற்றவாளிகளுடன் தொடர்பு என இவரது கடந்த காலம் மிகவும் மோசமானதாகவே உள்ளது. நான்கு வெவ்வேறு பெண்கள் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது பாலியல் வன்கொடுமை செய்ததாக மாரியஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இந்த செயல்களை ரகசியமாக வீடியோ எடுத்ததாகவும் புகைப்படங்கள் எடுத்ததாகவும் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தனது முன்னாள் காதலியான தொலைக்காட்சி நட்சத்திரம் நோரா ஹாக்லாந்தை தொடர்ந்து தாக்கியதாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. மாரியஸ் மீதான வழக்கு விசாரணை விரைவில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் மாரியஸ் போர்க் ஹொய்பிக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எந்த சலுகையும் இருக்காது என வழக்கறிஞர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். எனினும் இது நீதிமன்றம் பார்க்க வேண்டிய விஷயம், வேறு கருத்து இல்லை என அரசு குடும்பம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு நோர்வேயின் அரச குடும்பத்தின் புகழுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலத்தில் இளவரசி மேட்டோ மாரிட்டின் பின்னணி சர்ச்சைக்குரியதாக இருந்த நிலையிலும் தற்போது அவரது மகனின் இந்த செயல் மீண்டும் ஒரு அரச குடும்பத்தின் மரியாதையை கேள்விக்குறிக்குள்ளாக்கியுள்ளது. தைவான் கடலெல்லையில் சீனாவின் ராணுவ விமானங்களும் கடற்படை கப்பல்களும் இயங்குவதை தைவான் கண்டறிந்துள்ளது. தங்கள் நாட்டு எல்லையில் சீன விமானங்கள், கப்பல்கள் நடமாட்டம் இருப்பதை தைவான் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவையும் வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதாவது, தைவானை சுற்றி பத்து ராணுவ விமானங்களும் ஆறு போர்க்கப்பல்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் விமானங்களில் இரண்டு விமானங்கள் இடைநிலை கோட்டை கடந்து நுழைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் நிலைமையை கண்காணித்து சூழலுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுப்போம் எனவும் இவ்வாறு தைவான் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தைவான் மீது சீனா தமது ஆதிக்கத்தை செலுத்த தீவிரமாக செயலாற்றி வருவதால் தங்கள் நாட்டுக்கு ஆதரவாக நிற்க இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் வலியுறுத்தினார் என்று தைவான் நாட்டு செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் குழந்தைகளை பராமரிக்கும் இளம்பெண் தன்னிடம் வந்த சிறுமிகளை தனது காதலன் வன்கொடுமை செய்ய அனுமதித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் பெரும்பாலும் ஒரு வீட்டில் உள்ள தாய் தந்தை இருவருமே வேலைக்கு செல்லும் நிலையில் தங்களது குழந்தைகளை பராமரிக்க பேபி சிஸ்டர் எனப்படும் குழந்தை பராமரிப்பாளர்களை பணியமர்த்துவது வழக்கமாக உள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சாண்டியாகோவில் வசித்து வரும் பிரெட்னி மே லியான் என்ற இளம்பெண் பேபி சிஸ்டராக இருந்து வந்த நிலையில் அவரிடம் பலரும் தங்கள் வீட்டு பிள்ளைகளை அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் ஏழு வயது சிறுமி ஒருவர் இனி பிரெட்னியிடம் செல்ல மாட்டேன் என தன் தாயாரிடம் கூறியுள்ளார். விசாரித்ததில் பிரெட்னியின் காதலர் சாமுவேஸ் என்ற நபர் அந்த ஏழு வயது சிறுமியை அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் அதை வீடியோ எடுத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து சாமுவேலை போலீசார் கைது செய்து விசாரித்த போது அவரது செல்போனில் ஏராளமான சிறுமிகளை வன்கொடுமை செய்து வீடியோ எடுத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சாமுவேலையும் அவர் குழந்தையாக செயல்பட்டு பிரெட்னியையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்திலிருந்து இலங்கையின் எதிரிகளை திருப்பி அனுப்பும் செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகளின் எதிரிகளுக்கான உயர்ஸ்தானிகர் நிலையம் நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் இலங்கைக்கு திரும்பிச் சென்றால் கைது செய்யப்படும் அபாயம் இருப்பதாக கூறும் தன்னார்வமாக திரும்புபவர்களுக்கான வசதியை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கைக்கு திரும்பிச் சென்ற நிலையில் குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது நான்கு ஏதிலிகளும் அண்மை காலங்களில் தடுத்து வைக்கப்பட்டதாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் எதிரிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. அதிகாரப்பூர்வ தரப்புகளின் தகவலின்படி நாடு திரும்பிய ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்ற பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் ஒரு தமிழ் ஏதிலி யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் ஐக்கிய நாடுகளின் உதவி இல்லாமல் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய இலங்கை தமிழ் தம்பதியினரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் ஏதிலிகள் முகாமில் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இவர்கள் இலங்கையின் குடியேற்ற அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறி குற்றச்சாட்டின் பேரில் தாமும் முன்வந்து நாடு திரும்பும் எதிரிகளை இலங்கை அதிகாரிகள் கைது செய்வது இதுவே முதல் முறை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாமாக முன்வைந்து நாடு திரும்பும் எதிரிகளின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதே தற்போதைய நடவடிக்கைக்கான காரணம் என்று ஐக்கிய நாடுகள் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பொதுவில் இன மோதலில் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பயந்து ஏதிலிகள் நாட்டை விட்டு வெளியேறியதால் குடியேற்ற சட்டங்களை மீறுவது மன்னிக்கப்படுகின்றது என்று அந்த உயர்ஸ்தானிகர் ஆலய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதுடன் இந்த விடயம் ராஜதந்திர வழிகளில் பரிசீலிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். குடியேற்ற விதிகளை மீறியதற்காக இலங்கை எதிரிகள் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்றும் கண்ணியத்துடன் நடத்தப்படுவார்கள் என்றும் இலங்கை அதிகாரிகளிடமிருந்து உத்தரவாதம் கிடைக்கும் வரை அவர்களை திருப்பி அனுப்பும் செயல்முறை நிறுத்தி வைக்கப்படும் என்றும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மியன்மாரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ராணுவ ஆட்சிதான் நடைபெற்று வருகின்றது. இதன்படி ராணுவ ஆட்சி தலைவராக மின் ஆங் கிளைங் பதவி வகித்துள்ளார். இராணுவ ஆட்சி வந்ததும் ஆளுங்கட்சி தலைவர்களை கைது செய்து வீட்டுச் சிறையில் அடைத்தனர். இதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அத்துடன் பொதுத் தேர்தலை நடத்த கோரிய போராட்டத்திலும் குதித்தனர். சுமார் நான்கு வருடங்களாகவே இப்போராட்டம் தொடரும் நிலையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பல கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என இராணுவ ஆட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஏர் கனடா விமான பணியாளர்களை வேலைநிறுத்தம் சட்டவிரோதமானது என்று கூறியுள்ளது. கனடா தொழில்துறை உறவு வாரியம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. ஏர் கனடா நிறுவனத்தின் விமான பணியாளர்கள் பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் தங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊதியம் தொடர்பில் ஏர் கனடா நிறுவனத்திற்கும் பணியாளர்கள் யூனியனுக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படாததால் பணியாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வேலைநிறுத்தத்தால் நாளொன்றிற்கு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அவர்களில் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள கனேடியர்களும் அடங்குவர். இந்த நிலையில் ஏர் கனடா விமான பணியாளர்களின் வேலைநிறுத்தம் சட்டவிரோதமானது என்று கூறியுள்ள கனடா தொழில்துறை உறவுகள் வாரியம் ஏர் கனடா விமான பணியாளர்கள் பணிக்கு திரும்ப உத்தரவிட்டுள்ளது. கனடா தொழில்துறை உறவுகள் வாரியம் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட அரசு பணியிடங்களில் தொழில்சார் தொழிலாளர் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு மற்றும் வேலைவாய்ப்பு சட்டங்கள் தொடர்பில் முன்வைக்கப்படும் புகார்கள், விண்ணப்பங்கள் மற்றும் மேன்முறையீடுகளை கேட்டு முடிவு செய்யும் ஒரு சுயாதீன தீர்ப்பாகும். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை தாமே நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை உரிமை கோரியுள்ளார். உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த பின்னர் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் உட்பட ஆறு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருவதற்கு எளிதானது என்று தான் நினைத்ததாகவும் எனினும் அது கடினமானது என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். செய்தி அறிக்கைகளின்படி இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றங்களை தீர்க்க உதவியதாக டொனால்டு ட்ரம்ப் இதுவரை சுமார் நாற்பது முறைக்கு மேல் மீண்டும் மீண்டும் உரிமை கோரி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இரு நாட்டு ராணுவ நடவடிக்கைகளுக்காக பணிப்பாளர்களுக்கு இடையேயான நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தே பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தம் குறித்த புரிதல் எட்டப்பட்டதாக இந்தியா தொடர்ந்தும் கூறி வருகின்றது. இந்திய பொருட்களின் மீதான இறக்குமதி வரியினை அமெரிக்கா உயர்த்தியதால் தமிழ்நாட்டில் பல்வேறு துறைகளில் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வர்த்தகத்தை மீட்டெடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பருத்தி மீதான இறக்குமதி வரிகளை நீக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமருக்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை பருத்தி மீதான வரிகளை தற்காலிகமாக ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளதால் இந்திய புடவை கைத்தொழில் துறைக்கு உதவியாக பருத்தி மீதான பதினோரு சதவீத இறக்குமதி வரியை தற்காலிக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.